வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரெண்டு மூணு நாள் முன்னால் சேலம் ஹெட் Post office போயிருந்தேன். நானும் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். அவர் கொஞ்சம் Cash எடுக்கணும்னு சொன்னார், அதனால் போயிருந்தோம். அவர் அந்த க்யூவில் நின்னார். Cash எடுக்கிற க்யூவில் நின்றுட்டு செக் எழுதி கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தார். அவருக்கு முன்னால் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அதில் ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒன்றரை லட்சத்துக்கு ஒரு செக் எழுதி கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பணம் கொடுப்பாங்கன்னு. சரி, அவங்க டேர்ன் வந்துச்சு. இந்த Cashier என்ன பண்ணாங்க, ஐநூறுரூபா செக்ஷனை நாலு செக்ஷன் எடுத்து அந்த அம்மாவுக்கு கொடுத்துட்டாங்க. நாலு செக்ஷன் எவ்வளோ ஆச்சு? ரெண்டு லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அவங்க கொடுக்க வேண்டியது ஒன்றரை லட்ச ரூபாய், ஆனால் அவங்க கொடுத்தது ரெண்டு லட்ச ரூபாய். அது பார்த்ததை நானும் என் நண்பரும் கொஞ்சம் திகைச்சு போயிட்டேன். என்னடா இவங்க பாட்டுக்கு சர்வசாதாரணமாக எடுத்து ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு. அந்த வாங்கின அந்த கஸ்டமரும் பார்த்துட்டு அவ்வளோ ப படித்தவங்க மாதிரி தெரியல, படித்தவங்க மாதிரி தெரியல, படிக்காதவங்க தான் அது பார்க்கும்போது தெரியுது. உடனே அவங்க பார்த்துட்டு முழிக்கிறாங்க, என்ன நாலு கொடுத்துருக்குறாங்களே அப்படின்ட்டு. உடனே அந்த Cashier ஐ கூப்பிட்டு கேட்குறாங்க, அம்மா நான் வந்து ஒன்றரை லட்சம் தான் எழுதி கொடுத்தேன், நீங்கள் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டீங்க, எப்பயுமே மூணு செக்ஷன் தான் கொடுப்பீங்க, இந்த நாலாக கொடுத்துட்டீங்கம்மா, அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஷியர்கிட்ட அந்த கஸ்டமர் சொல்கிறாங்க. உடனே அந்த லேடி Cashier என்ன பண்ணாங்க, அந்த பணத்தை வாங்கினாங்க. கொடுங்க அப்படின்ட்டு அந்த பணத்தை வாங்கி பார்த்தாங்க. பார்த்தா நாலு செக்ஷன் இருக்குது. அதாவது ரெண்டு லட்சம், ஒன்றரை லட்சம் கொடுக்கறதுக்கு ரெண்டு லட்சமாக கொடுத்துட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, ஒரு செக்ஷனை எடுத்து அப்படி வச்சுக்கிட்டு மீதி மூணு செக்ஷன் ஒரு தடவை பார்த்துட்டு அந்த கஸ்டமர்கிட்ட இந்தாம்மா அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு சின்ன நன்றி உணர்வு கூட அவங்கக்கிட்ட இல்லை, ஒரு thanks சொல்லலை, ஒரு சிரிப்பு சிரிக்கலை, ஒரு கருணையோட ஒரு பார்வை பார்க்கல, ஒரு நன்றி உணர்வு இல்லை, எதுவுமே இல்லை. அவங்ககிட்ட இருந்து அந்த நாலு செக்ஷனும் வாங்கினாங்க, பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு செக்ஷன் எடுத்து வச்சுட்டு ஒன்றரை லட்சத்து மூணு செக்ஷனும் எடுத்து கொடுத்துட்டு பேசாமல் உட்காந்துக்கிட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த கஸ்டமர் என்ன பண்ணாங்க, அந்த மூணு செக்ஷனும் வாங்கிட்டு, அம்மா எனக்கு என்ன தெரியாதுமா, எண்ண முடியாது, அதனால் கொஞ்சம் மிஷினில் போட்டு எண்ணி கொடுத்துருங்கம்மா அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த செக்ஷனெல்லாம் கரெக்டாக பண்டில் பண்ணதில்லை, கரெக்டாக ஸ்லிப்பு போட்டதில்லை. நீங்கள் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லிப் போட்டிருப்பாங்க, நாலு பக்கமும் ஸ்லிப்பு, ஒயிட் ஸ்லிப்பு போட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஸ்லிப் போட்டதில்லை, வெறும் ரப்பர் பேண்டு போட்டது. அதில் யார் உருவனாலும் தெரியாது, உருவனாலும் தெரியாது, அதில் ஒன்றும் தெரியாது. அது மாதிரி செக்ஷன் தான் அந்த மூணு செக்ஷன். அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த கஸ்டமர் கேட்குறாங்க, கொஞ்சம் கவுண்ட் பண்ணி கொடுத்துருங்கம்மா, எனக்கு கவுண்ட் பண்ண தெரியாது, அது எண்ணி கொடுத்துருங்கம்மா, எனக்கு என்ன தெரியாது அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த கேஷியரில் அந்த லேடி Cashier சொல்கிறாங்க, அதெல்லாம் எண்ண முடியாது, அதெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, நீங்களே எண்ணிங்க போங்க, அப்படி உட்காந்து எண்ணுங்க போங்க அப்படின்றாங்க.
அந்த அம்மா அலண்டு போயிடுச்சு. அந்த Cashier அந்த அந்த கஸ்டமர் அலண்டு போயிட்டாங்க. என்னடா எண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்களே. சரின்ட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே உக்காந்து ஒரு சேரில் உக்காந்து நாக்கை தொட்டு தொட்டு ஒவ்வொரு நோட்டாக ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணு. முந்நூறு நோட்டு, மூணு செக்ஷனுக்கு முந்நூறு நோட்டு இருக்குமே, அது ஒன்று ஒன்றா எண்ணிட்டு இருக்கு. நான் பார்த்து, ஏம்மா அந்த அம்மாவை கவுண்ட் பண்ணி கொடுக்க சொல்ல வேண்டியது தானே, அவங்க தான் இப்படி சொல்கிறாங்களே சாமி, என்ன பண்ணுறது அப்படின்னு. அவங்க வேலையை செய்கிறது கூட அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கவுண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மிஷினில் கவுண்ட் பண்ணி கொடுக்குறது ஒரு நிமிஷம் ஆகுமா? உங்களுக்கு ஐம்பதாயிரம் அவங்க திருப்பி கொடுத்துருக்குறாங்க. அந்த ஐம்பதாயிரத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிருந்தா நீங்கள் சாயந்தரம் பூரா, சாயந்தரம் என்ன ஒரு வாரமே நீங்கள் தூக்கம் இல்லாமல் அலைவீங்க. ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் போச்சுன்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த நேர்மைக்காகவாச்சும் நீங்கள் அந்த கவு அவங்க கேட்ட அந்த கவுண்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்ட அந்த செயலை செஞ்சுருக்கலாம் இல்லையா? அந்த கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம் இல்லையா அந்த நோட்டு? அது அந்த நன்றி உணர்வு கூட அவங்களுக்கு இல்லை. அங்கேருந்து பார்த்தவங்க எல்லாமே ஒரு மாதிரி முகம் சுளிச்சாங்க, என்னடா இப்படி இந்த Cashier நடந்துக்கிறாங்களே அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அந்த கஸ்டமர்கிட்டையும் சொன்னாங்க, அம்மா நீங்கள் நாலு செக்ஷன் வாங்கினீங்களே திருப்பி கொடுத்துருக்கூடாதும்மா, நீங்கள் பாட்டுக்கு போயிருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லைன்னா தான் சாயந்தரம் அடிச்சிட்டு இருப்பாங்க, அப்போ தான் அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு அப்படி தாம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஆனால் அந்த கஸ்டமரும் என்னவோ சார் அவங்க என்ன மாட்டேன்றாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நாக்கும் விரல்லையும் எச்ச தொட்டு தொட்டு எண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு ஆஃபீஸில் மனிதாபிமானம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க. இவங்களே இன்னொரு ஆஃபீஸில் போனாக்கா அது மாதிரி நடந்துக்கிட்டாக்கா ஏதோ ஒரு விஷயம் என்ன, ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, அவங்க இப்படி அலட்சியமாக இருந்தால் அவங்க கஷ்டப்பட மாட்டாங்களா? அவங்க அதுக்கு தானே வந்திருக்காங்க, வேலைக்கு தானே வந்திருக்காங்க. கவுண்ட் பண்ணி கொடுக்குறதுல அதுவும் ஐம்பதாயிரரூபா உங்களுக்கு மீத்தி திருப்பி கொடுத்து உங்களுக்கு மிச்சம் பண்ணி கொடுத்து ஒரு நிம்மதியை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணி அந்த கவுண்ட் பண்ணி கொடுக்கக்கூடாதா? பார்த்தது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.